அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டு பூஜை அறையை எப்படி சுத்தம் செய்ய வேணும், நம்ம வீட்டு பூஜை அறையில் என்ன செய்ய வேணும், என்ன செய்யக்கூடாது, பூஜை அறையை எப்படி பராமரிக்க வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்தீங்கன்னா தினமும் பூஜை அறையில் காலையிலும் மாலையிலும் என இரண்டு நேரத்திலையுமே விளக்கேற்றிய பின்னாடி பூஜை அறையை துடப்பத்தால் எப்பயுமே சுத்தம் செய்ய வேணுங்க. வாரத்துக்கு ஒரு முறையாவது தண்ணீர் ஊற்றி பூஜை அறையை கழுவி விட வேணுங்க. பூஜை அறையில் ஏதாவது அழுகிய பொருட்கள் இருந்தாலும் சரிங்க, அழுகக்கூடிய பொருட்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, காய்ந்த ஏதாவது பூக்கள் இந்த மாதிரி எந்த பொருள் இருந்தாலும் சரிங்க, அதை வெளியில் நீங்கள் எடுத்து போட்டு விட வேணும். பூஜை அறையில் எப்பயுமே அமைதியாக வச்சுருக்க வேணுங்க. அந்த சூழ்நிலையில் தான் நம்ம பராமரிச்சுட்டு வர வேணும். அதிகாலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு சுத்தமாக முறையில் விளக்கேற்றி இறைவனை வழிபாடு செய்வது ந ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் செவ்வாய்க்கிழமை நாள் மற்றும் வெள்ளிக்கிழமை நாளில் மட்டும் பூஜை அறையை தண்ணீர் ஊற்றி கழுவுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அன்றைய நாளில் இறை வழிபாடு செஞ்சீங்கன்னா வேண்டிய வரங்கள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. மறைந்த முன்னோர்களுடைய படங்களை நம்ம வீட்டு பூஜை அறையில் வைக்காமல் இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. அமாவாசை மற்றும் கிரகண நாட்களில் பூஜை அறையை சுத்தம் செய்வதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. நம்ம வீட்டு பூஜை அறையில் தெய்வங்களை வழிபடுபவங்களுக்கு அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு பூஜை அறையில் தெய்வ படங்களுடன் மறைந்த முன்னோர்களுடைய படத்தை நம்ம சேர்த்து வைக்கக்கூடாதுங்க. அந்த படத்தை நம்ம தனியாக தாங்க வைக்க வேணும். இப்படி வைப்பதன் மூலமாக சிறப்பான பலன்கள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் சனி பகவானுக்கு வீட்டில் எள் விளக்கு ஏற்றி நம்ம வழிபாடு செய்யக்கூடாதுங்க. ருத்திரம், சமகம் போன்றவற்றை வீட்டில் காலையில் தினமும் கேட்பது ரொம்பவே நல்லதுங்க. நம்ம வீட்டு பூஜை அறையில் சாமி கும்பிடும்போது நின்றுட்டே நம்ம சாமி கும்பிடக்கூடாதுங்க. அது ஒரு குற்றமாகுங்க. நம்ம உட்கார்ந்து தாங்க சாமி கும்பிட வேணும். நம்ம உட்கார்ந்து தாங்க தீப தூப ஆராதனை காட்டி கடவுளை வழிபட வேணும்னு சொல்லலாங்க. அதே போல் யாராவது தூங்கி கொண்டு இருக்கும்போது காலை மாலை நேரத்தில் விளக்கேற்றக்கூடாதுங்க. தூங்குபவங்க எழுந்த முன்னாடி தாங்க நம்ம விளக்கேற்றி இறை வழிபாடு செய்ய வேணும். தூங்குபவங்களுடைய தலைக்கு நேராக தேங்காயை எப்பொழுதுமே உடைக்கக்கூடாதுங்க. நம்ம பூஜை அறையில் பூஜை செஞ்சுட்டு இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய விபூதியை நீரில் கலந்து பூசக்கூடாதுங்க. தீட்சை பெற்றவங்க தாங்க தண்ணீரில் கலந்து பூச வேணும். அதே போல் பூஜை அறையில் தெய்வ படங்களை வடக்கு பார்த்த மாதிரி வச்சோம்னா சாபம் உண்டாகுங்க. விரத நாளில் நம்ம தாம்பூலம் தரித்தல் கூடாதுங்க. பகல் நேரத்தில் நம்ம தூங்கக்கூடாதுங்க.
அதே போல் மற்றவர்களிடம் சண்டை போடக்கூடாதுங்க. நம்ம பூஜை அறையில் பூஜை செய்யும்போது குளிச்சுட்டு ஈர துணியோட நம்ம பூஜை செய்யக்கூடாதுங்க. அதே போல் ஒரே துணியோடு தலையை முடியாமலும் நம்ம பூஜை செய்யக்கூடாதுங்க. தலையிலையும் தோளுலையும் துணியை போட்டுக்கொண்டோ இல்லைன்னா கட்டிக்கொண்டோ நம்ம பூஜை அறையில் இறை வழிபாடு செய்யக்கூடாதுங்க. நம்ம ஈர துணியோடு தான் பூஜை செய்ய வேணும்னு ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா ஓம் அஸ்திராய பட்டு என்ற ஏழு முறை கூறி உதறி உடுத்தலாங்க. நம்ம வீட்டில் எப்பயுமே காலையிலையும் மாலையிலையும் என இரண்டு நேரத்துலையுமே சுப்பிரபாதத்தை ஒலிக்க செய்ய கேட்க வேணுங்க. அப்படி கேட்க முடியாதவங்க மாலை நேரத்தில் ஒரு நேரத்துலையாவது அந்த சுப்பிரபாதத்தை கேட்பது ரொம்பவே நல்லதுங்க. பகவானுடைய மந்திரங்களை சொல்லி பிரார்த்திச்சிங்கன்னா தெரியாதவங்க எப்பொழுதுமே எல்லாமே வெற்றி தாங்க. நம்ம வீட்டில் காலை மாலை என இரண்டு நேரத்திலுமே விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. கஷ்டங்கள் நீங்குவதற்கு, நினைத்தது நடக்குவதற்கு எளியான எளிமையான தீ வழிபாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா தீப வழிபாடு தாங்க. இந்த தீப ஒளி இருக்கக்கூடிய இடத்துல தெய்வத்துடைய அனுகிரகம் முழுமையாகவே நிறைந்திருக்குங்க. வீட்டில் எங்கெல்லாம் விளக்கேற்றி வழிபட முடியுமோ அங்கெல்லாம் விளக்கேற்றி வையுங்க. இந்த விளக்கேற்றுவதன் மூலமாக அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து விடுங்க. நம்ம பூஜை அறையில் தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யும்போது தீபத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் தாங்க எரிய வேணும். அதை தவிர தீபத்தில் இருக்கக்கூடிய திரியை கருகாமல் பார்த்து கொள்ள வேணுங்க. திரி எப்பொழுதுமே எரியக்கூடாதுங்க. அதை பூவால் நம்ம அணைத்து விட வேணுங்க. நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்யும்போது பின்னாடி வாசல் இருந்துச்சுன்னா அந்த கதவை நம்ம சாத்தி விட வேணுங்க. காலையில் நின்று கொண்டு செய்யக்கூடிய ஜபத்தால் இரவில் செய்த பாவமும், மாலையில் உட்கார்ந்து செய்யக்கூடிய ஜபத்தால் பகலில் செய்த பாவமும் விலகிவிடணும்னு சொல்லலாங்க. விளக்கு எரிந்து கொண்டிருக்கும் போது கைவிரல்களால் எண்ணெயில் இருக்கக்கூடிய தூசியை எடுப்பதோ திரியை தூண்டுவதோ செய்யக்கூடாதுங்க. அது ஒரு தவறான செயல்பாடாகுங்க. எரிந்து கொண்டிருக்கக்கூடிய தீபத்தை ஆண்கள் அணைக்கக்கூடாதுங்க. பெண்கள் தாங்க அணைக்க வேணும். பூவால் அணைக்க வேணுங்க. ஊதியெல்லாம் அணைக்கக்கூடாதுங்க. நம்ம வீட்டு பூஜை அறையில் சாமிக்கு வைக்கக்கூடிய வாழைப்பழத்தில் ஊதுபத்தியை நம்ம சொருகி வைக்கக்கூடாதுங்க. அது ஏன் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க. அதே போல் தேங்காய் உடைக்கும் போது அது சிதறி விட்டுச்சுன்னா அதை சாமிக்கு வைக்கக்கூடாதுங்க. அந்த ஒரு பழக்கம் இன்றளவும் இருந்துட்டு வருதுன்னு சொல்லலாங்க. நம்முடைய வீட்டில் கட்டாயமாக பூஜை அறை இருக்குங்க. அப்படி பெரும்பாலான வீடுகளில் தினமும் காலை மாலை என இரண்டு நேரத்திலையுமே விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ பூஜை அறையில் சின்ன சின்ன நம்ம தப்பை செஞ்சுட்டு வரோங்க. அதை நம்ம எப்படி மாற்றிக்கொள்ளலாம்னு பார்க்கலாங்க வாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் வாழைப்பழத்தில் ஊதுபத்தியை சொருகி வைக்கக்கூடிய ப பழக்கம் இருக்குதுங்க. அப்படி வாழைப்பழத்தில் பத்தியை சொருகி வைக்கக்கூடாதுங்க. தேங்காய் உடைத்து பூஜைக்கு வைக்கும்போது இரண்டுக்கும் மேற்பட்ட துண்டுகளாக அது உடைந்து விட்டுச்சுன்னா தெய்வத்திற்கு நெய்வேத்தியம் செய்யக்கூடாதுங்க. வீட்டு பூஜை அறை பார்த்திங்கன்னா ஒரு புனிதமான இடமாகுங்க. வாஸ்து சாஸ்திரப்படி பூஜை அறைக்கான சரியான திசை, இடம் மற்றும் அலங்காரம் ஆகியவை ரொம்பவே முக்கியமானதாக சொல்லலாங்க. பொதுவாக பூஜை அறை வடகிழக்கு திசையில் இல்லைன்னா கிழக்கு திசையில் இல்லைன்னா வடக்கு திசையில் அமைப்பது ரொம்பவே நல்லதுங்க.
இருந்தாலும் பூஜை அறையில் கடவுள் படங்கள் அல்லது சிலைகளை கிழக்கு இல்லைன்னா மேற்கு திசையில் வைக்க வேணுங்க. வாஸ்துப்படி நம்ம பூஜை அறையை வடகிழக்கு திசை இல்லைன்னா கிழக்கு இல்லைன்னா வடக்கு திசையில தாங்க பூஜை அறையை அமைப்பதற்கு உகந்த திசையாகவும் சொல்லலாங்க. பூஜை அறை பார்த்தீங்கன்னா கழிப்பறைக்கு இல்லைன்னா சமையல் அறைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடாதுங்க. நம்ம வீட்டு பூஜை அறையை அலங்காரம் செய்யும் போது வண்ணமயமான தோரணங்களால் அலங்காரம் செய்ய வேணுங்க. அதே போல் கலர் கலரான பூக்களால் தாங்க நம்ம மாலையை கட்டி பூஜை அறையை அலங்காரம் படுத்த வேணும். பூஜை அறையில் விளக்குகள் வைக்கும்போது எப்போவுமே நம்ம காற்றோட்டமாக இருக்கக்கூடிய பகுதியில் தாங்க நம்ம வைக்க வேணும். தெய்வங்களுடைய படங்கள் இல்லைன்னா சிலைகளை கிழக்கு இல்லைன்னா மேற்கு திசையில் பூஜை அறையில் வைக்க வேணுங்க. அது ரொம்பவே நல்லதுங்க. பூஜை அறையில் புனித புத்தகங்கள், மந்திர தட்டுக்கள் போன்றவற்றை வைக்கலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம வீட்டு பூஜை அறையில் சாமி படங்களோட கிழக்கு இல்லைன்னா வடக்கு திசையை பார்த்தபடி தாங்க வைக்க வேணும். கிழக்கு திசையை பார்த்தபடி சாமி படத்தை வச்சோம்னா பூஜை செய்பவங்க வடக்கு திசையை பார்த்து தாங்க உட்கார்ந்து வழிபாடு செய்ய வேணும். அதே போல் வடக்கு திசையில் சாமி படங்களை வச்சோம்னா கிழக்கு திசையை பார்த்து தாங்க உட்கார்ந்து பூஜை செய்ய வேணும். வீட்டு பூஜை அறையில் தெற்கு திசையை பார்த்தபடி தட்சிணாமூர்த்தி மற்றும் நடராஜருடைய தெய்வ படங்களை வைத்து வழிபாடு செய்யலாங்க. முன்னோர்களுடைய படங்களை தெற்கு திசையில் வைக்கலாங்க. அது பூஜை அறையில் வைக்கக்கூடாதுங்க. வெளியில் வைத்து வழிபாடு செய்யலாங்க. விளக்குகளை தென்கிழக்கு திசையில் வைக்க வேணுங்க. அது ரொம்பவே நல்லதுங்க. பீரோவை கிழக்கு பார்த்த மாதிரி தாங்க வைக்க வேணும். இப்படி வைப்பதன் மூலமாக நமக்கு நிம்மதியும் லாபமும் கிடைக்குங்க. பீரோவை வடக்கு திசை பார்த்த மாதிரி திறக்கக்கூடாதுங்க. அதே போல் வடக்கு பார்த்த வீட்டில் பூஜை அறை வடகிழக்கு திசையில், அதாவது ஈசானிய மூலையில் இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. இந்த திசையில் பூஜை அறையை அமைப்பது மங்களகரமானதாகவும் சொல்லலாங்க. இதை தொடர்ந்து கிழக்கு திசையிலும் கூட பூஜை அறைக்கு ஏற்ற திசையாகவும் சொல்லப்படுதுங்க. பூஜை அறையில் நம்ம நுழையக்கூடிய வாசப்படி பார்த்திங்கன்னா கிழக்கு இல்லைன்னா வடக்கு திசையில் வைக்க வேணுங்க. பூஜை அறையில் ஜன்னல் வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. அந்த ஜன்னலை கிழக்கு இல்லைன்னா வடக்கு திசையில் வைப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் பூஜை அறையை எப்போதுமே சுத்தமாகவும் ஒழுங்காகவும் நேர்த்தியாகவும் வைத்திருக்க வேணுங்க. குப்பை கூளமாக அழுகிய பொருட்களோடு பூஜை அறை இருக்கக்கூடாதுங்க. அது எதிர்மறையான ஆற்றல்களை கொண்டு வருங்க. எந்த காரணத்தை கொண்டுமே பூஜை அறைக்கு பக்கத்துலேயோ இல்லைன்னா பூஜை அறையை ஒட்டியபடியோ கழிவறையும் குளியலறையும் வைக்கக்கூடாதுங்க. வாஸ்து சாஸ்திரப்படி வடகிழக்கு மூலை மிகவும் புனிதமானதாக கருதப்படுதுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் பாய்வதற்கான ஒரு இடமாகுங்க. பூஜை அறையை வடகிழக்கு மூலையில் இல்லைன்னா தென்மேற்கு மூலையில் இருந்து வடகிழக்கு மூலை வரை ஒரு கோடு வரைந்து அந்த கோட்டிற்கு வடக்காக மேற்கு பக்கத்தில் கூட அமைக்கலாங்க. இந்த திசையில் பூஜை அறை அமைப்பதால் வீட்டில் நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்குங்க. அதே போல் நம்முடைய வீட்டில் அமைதியும் மகிழ்ச்சியும் உண்டாகுங்க. பூஜை அறையில் வடக்கு இல்லைன்னா கிழக்கு திசையில் ஜன்னல் வைப்பது ரொம்பவே நல்லதுங்க.
இதனால் போதுமான வெளிச்சமும் காற்றோட்டமும் கிடைக்குங்க. நம்ம வீட்டு பூஜை அறையில் வைக்க வேண்டிய சாமி படங்கள் பார்த்திங்கன்னா பொதுவாக விநாயகருடைய படம், சரஸ்வதி, லட்சுமி, முருகருடைய படத்தை வைக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் திருமாலுடைய படங்களை கூட வைக்கலாங்க. இதை தவிர குல தெய்வத்துடைய படம், இஷ்ட தெய்வத்தோட படத்தை நம்ம வீட்டு பூஜை அறையில் வைக்கலாங்க. நடராஜர் போன்ற சில கடவுள்களோட படங்களை வாஸ்து சாஸ்திரப்படி சில கட்டுப்பாட்டுக்குள்ளே தாங்க வைக்க வேணும். பூஜை அறையில் சாமி படங்களை வைக்கும்போது சில விஷயங்களை மனதில் ஏற்றுக்கொள்ள வேணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய குலதெய்வத்தோட பெயர், உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பெயரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.